அன்பார்ந்த பிஎம்டி உறவுகளுக்கு வணக்கம். இது சின்னமனூருக்கு பாத்தியப்பட்ட அழகாபுரி அப்படிங்கிற கிராமம். சின்னமனூர் ஒன்றியத்துக்கு பாத்தியப்பட்ட அழகாபுரி கிராமம். இது பார்த்தீங்கன்னா நம்ம தேசிய தலைவரோட புகைப்படம் அடங்கிய ஒரு பலகை 11 வருஷமாக தேவர் குருபூஜையில் வந்து வைக்கப்பட்டு 11 வருஷமாக பதிவெண்ணோடு இருக்குது. இப்போ தற்காலிகமாக அரசு வந்து ஒரு ஆணையை வெளியிட்டிருக்கதா வந்து சொல்லி கொடி கம்பங்களை மட்டும்தான் அகற்ற சொல்லியிருக்காங்க. கொடிகளை வந்து ஜாதிய கொடிகளையும் கட்சிய கொடிகளையும் வந்து இறக்க சொல்லி ஒரு ஆர்டர் போட்டிருக்கதா வந்து ஒரு தகவல். அதன் அடிப்படையில் வந்து கொடி இறக்கியாச்சு. ஆனால் அந்த பலகையை வந்து அகற்றக்கு காரணம் என்னன்னு தெரியல. இது ஒரு குறிப்பிட்ட கேட்டதுக்கு இந்த அரசு தரப்பில் கேட்டதுக்கு அந்த கிளர்க்கோட பதிவு எப்படி இருக்குது, பதில் எப்படி இருக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க இந்த பலகை எடுக்க சொல்லி எனக்கு ப்ரெஷர் பண்ணுறாங்க, ஆளுங்கட்சியில் திமுகவை சேர்ந்தவங்க வந்துட்டு இதை எடுக்க சொல்லி ப்ரெஷர் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவை கொண்டு வராரு. அதனால் கண்டிப்பாக இதை வந்து நம்ம எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கணும். இது மாதிரி ஊர் ஊருக்கு வந்து நம்மளோட அடையாளங்களை அழிக்கிறதுக்கான வேலைகள் நடக்குது. இதை கண்டிப்பாக எல்லாரும் வந்து கேட்கணும். இதை கண்டிப்பாக அந்த அநியாயத்தை தட்டி கேட்கணுங்கிறது வந்து என்னோட கருத்து. தேனி மாவட்டம் பிஎம்டி சார்பாக KS மும்மூர்த்தி மற்றும் அருண் வந்திருக்காங்க. ஊர் பொதுமக்கள் சார்பாக வந்து இந்த பதிவை வந்து பிஎம்டி மீடியாவுக்கு தயவுசெய்து கொண்டு போங்க. எல்லா நியூஸ் சேனல்லையும் தேவர் மீடியாவிலேருந்து நம்மளோட சமுதாய மீடியாவிலேருந்து கொண்டு போயிட்டு கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த போர்டை வந்து ஒரு தனிநபர் தான் அவுத்திருக்காரு, கிளர்க்கு வந்து அவுத்திருக்காரு. அதுக்கான கோர்ட் ஆர்டரை வந்து மக்கள் ஊர் மக்கள் கேட்டதுக்கு அவர்களுக்கு கரெக்டான ஒரு பதில் அளிக்கலை. அதனால் கண்டிப்பாக வந்து இதை கேட்கணும். திருப்பி அந்த பலகையை வந்து அவர் வந்து மாட்டணும். அப்படி இல்லை அப்படிங்கிற கண்டிப்பாக அரசு நடவடிக்கை எடுக்குதோ இல்லையா, பிஎம்டி மக்கள் சார்பாக அவர் மேலே வந்து வழக்கு தொடரப்படும். இதுக்கான அநீதியை தட்டி கேட்போங்கிறத இந்த இடத்துல சுட்டி காட்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.